அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லா. நாம் இதுவரை பல பயான்கள் பல தலைப்புகளில் பார்த்திருக்கின்றோம். நபிமார்களுடைய பயான்கள் அனைத்தையும் பார்த்தோம். அல்ஹம்துலில்லா. நீங்கள் அனைவரும் பொறுமையாகவும் கவனமாகவும் முழுமையாக கேட்டு லைக் செய்து கமெண்ட் செய்ததற்கு அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொண்டு அனைத்து பயான்களையும் பொறுமையாகவும் கவனமாகவும் முழுமையாகவும் பாருங்கள். அல்லாஹ் தாலா உங்கள் அனைவருக்கும் நட்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன்.
இன்ஷா அல்லாஹ் இன்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியரும் அவர்களுடைய குழந்தைகளை பற்றி பார்க்கலாம். அல்லாஹ் தாலா அறிவித்ததாக ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் வந்து கூறாதவரை எனக்கோ அல்லது என்னுடைய மகள்களுக்கோ யாரையும் நான் திருமணம் செய்யவில்லை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மொத்தம் 11 மனைவிமார்கள் இருந்தார்கள். அவர்களை பற்றி விவரமாக பார்க்கலாம். ஹஸ்ரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. ஹஸ்ரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதல் மனைவி ஆவார்கள். அவர்கள் முஸ்லீமாகவும் இருக்கின்றார்கள். குறைஷி குலத்தை சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு ஏற்கனவே 2 முறை திருமணமாகி விதவையாக இருந்தார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு திருமணம் செய்யும் பொழுது அவருக்கு வயது 40. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வயதோ 25. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு அவர்களுக்கு ஜெய்னப், ருஹையா, உம்மு குல்சும், ஃபாத்திமா என்று 4 பெண் குழந்தைகளும் காசிம், அப்துல்லா என்று 2 ஆண் குழந்தைகளும் பிறந்தார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு 25 வருடங்கள் வாழ்ந்து தன்னுடைய 65ஆம் வயதில் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் காலமானார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இவர்கள் காலமாகும் வரை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு யாரையும் திருமணம் செய்யவில்லை. இரண்டாவதாக ஹஸ்ரத் சௌதா ரலியல்லாஹு அன்ஹா. ஹஸ்ரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மௌத்தான பிறகு குழந்தைகளை பராமரிப்பதற்கும் குடும்பத்தை பார்த்து கொள்ளவும் இவர்களை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணந்து கொண்டார்கள். இவரும் விதவையாக இருந்தவர்கள்தான். இவர்கள் நெட்டையாகவும் பருத்த உடல் வாகு உடையவர்களாகவும் இருந்தார்கள். மூன்றாவதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தந்தை ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அவருடைய தாயார் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு. தாயாருக்கு உம்மு ரூமான் என்ற பெயரும் உண்டு. இது அவருடைய பட்ட பெயராக இருந்தது.
நபித்துவம் கிடைத்த 10ஆம் ஆண்டு ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு திருமணம் நடந்தது. திருமணத்தின் பொழுது அவர்களுடைய வயது 6. தங்களுடைய 9ஆம் வயதில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு குடும்பம் நடத்த ஆரம்பித்தார்கள். 9 ஆண்டுகள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்க்கையை நடத்தினார்கள். அண்ணலார் இவ்வுலகை விட்டு பிரியும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வயது 18. அதற்கு பிறகு 48 வருடங்கள் வாழ்ந்து தன்னுடைய 66வது வயதில் அவர்கள் மௌத்தாகிவிட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிகளில் இவர் கல்வி கேள்விகளில், அறிவில், ஞாபக சக்தியில், தான தர்மங்கள் செய்வதில் எல்லோரை விடவும் மிகைத்திருந்தார்கள். சுப்ஹானல்லாஹ். நபி மொழிகளை அதிகம் திரட்டி வைத்திருப்பவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையே அதிகம் நேசித்து வந்தார்கள். அவர்கள் கடைசியாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மடியில்தான் உயிர் பிரிந்தது. அடுத்தது நான்காவதாக ஹசரத் ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா. இவருடைய தந்தை பெயர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகள் ஹப்சா. தாயார் பெயர் ஹசரத் உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹு. இவரும் விதவையாக இருந்தவர்களே. ஒரு சமயம் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை மணவிலக்கு செய்துவிட்டார்கள். பிறகு அல்லாஹ்வின் உத்தரவுப்படி மீண்டும் மனைவியாக சேர்த்து கொண்டார்கள். இறந்த பொழுது இவர்களுடைய வயது 60. ஹசரத் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு ஐந்தாவதாக இவர்களை திருமணம் செய்தார்கள். இவர் மிகவும் தர்ம சிந்தனை உள்ளவர்களாக இருந்தார்கள். உஹது யுத்தத்தில் இவர் முதல் கணவர் ஷஹீதாகிவிட்டதால் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவர் திருமணம் செய்து கொண்டார். 3 மாதங்களே அண்ணல் நபி அவர்களோடு வாழ்க்கை நடத்தி தன்னுடைய 30ஆம் வயதிலேயே காலமாகிவிட்டார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களுக்கு ஜனாசா தொழுகையை நடத்தினார்கள். ஆறாவது ஹசரத் உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா. இவர் மிகவும் அழகுள்ளவர்களாக இருந்தார்கள். இவருடைய கணவர் அபூ சல்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ரு உஹது போரில் பங்கு கொண்ட தோளில் காயம்பட்டு பல மாதங்கள் சிகிச்சை அளித்து வந்தார்கள். காயம் மாறிய பின் மீண்டும் ஒரு போரில் கலந்து கொண்டு அதே இடத்தில் மீண்டும் காயம் துளிர்விட்டதால் இறந்து விட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பிறகு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை மணந்து கொண்டார்கள். அண்ணலாருடைய மனைவிமார்களில் கடைசியாக மரணித்தவர்கள் உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான். ஏழாவது ஹசரத் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்களுடைய இயற்பெயர் பர்ரஹ் ஆகும். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெயரை மாற்றி ஜைனப் என்று வைத்தார்கள். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அத்தை மகள் ஆவார்கள். அவர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவர்களுக்கு தன் வளர்ப்பு மகள் ஜெயித் என்பவருக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். இவர்களுக்கு இடையில் திருப்திகரமான உறவு இல்லாமல் ஜெயித் அவர்கள் இவரை மணவிலக்கு செய்து விட்டார்கள். பிறகு அல்லாஹ்வின் உத்தரவிற்கிணங்க அண்ணலாரே ஹசரத் ஜெய்னப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொண்டார்கள். இவர் இறை பக்தி அதிகம் கொண்டவர்களாக இருந்தார்கள். சுப்ஹானல்லாஹ்.
எட்டாவது ஹசரத் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் பனியுல் முஸ்தலிகுவின் நடந்த யுத்தத்தில் கைதியாக பிடிபட்டு வந்தார்கள். இவர்களுடைய கணவர் இந்த யுத்தத்தில் மாண்டு போனார். பிறகு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை விடுதலை செய்து அவருடைய விருப்பப்படியே இவர்களை திருமணம் செய்து கொண்டார்கள். ஒன்பதாவது ஹசரத் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா. இவருடைய இயற்பெயர் ரம்லா. முதல் கணவருடைய பெயர் உபைதுல்லா இப்னு ஜஹஸ். இருவரும் அச்சமயம் முஸ்லிமாக இருந்தார்கள். இவரது குழந்தைக்கு ஹபீபா என்று பெயர் சூட்டப்பட்டது. ஹபீபாவுடைய தாயார் என்று பொருள் தரும் உம்மு ஹபீபா என்ற பெயரால் பிரபலமானார்கள். இவர்கள் அபிசீனியாவிற்கு வந்த பிறகு இவருடைய கணவர் இறந்து விட்டார்கள். பிறகு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை திருமணம் செய்து கொண்டார்கள். பத்தாவது ஹசரத் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா. இவருடைய தந்தை மூசா அலைஹிவஸல்லம் அவர்களுடைய சகோதரருமான ஹசரத் ஹாரூன் அலைஹிவஸல்லம் அவர்களுடைய வழித்தோன்றல்களில் வந்தவர். இவர் ஏற்கனவே 2 முறை திருமணமாகி விதவையாக இருந்தார். யூத குலத்திலிருந்து சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கைதானவர்களாக இருந்தார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடுதலை செய்து முஸ்லிமாக்கி தாங்களே திருமணம் செய்து கொண்டார்கள். இவர் தோற்றத்தில் மிகவும் குள்ளமாக இருந்தார்கள். ஆனால் அழகில் எல்லோரையும் மிகைத்தவர்களாக இருந்தார்கள். சுப்ஹானல்லாஹ். கடைசியாக 11வதாக ஹஸ்ரத் மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா. இவர் தந்தை பெயர் ஹாரிஸ், தாயார் பெயர் ஹிந்த். இவர் முதல் கணவர் மரணித்த பிறகு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மணந்தார்கள். இவரே அண்ணலாருடைய கடைசி மனைவியும் ஆவார்கள். இவருக்கு பிறகு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு யாரையும் திருமணம் செய்யவில்லை. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களில் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வயிற்றிலிருந்துதான் ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளையும் அல்லாஹ் தஆலா கொடுத்தான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருளாக கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விளங்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கால் நூற்றாண்டு காலம் வாழ்ந்த நமது அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துக்க நேரத்தில் அவர்களுக்கு மிகவும் ஆறுதலாக இருந்தார்கள். சிரமமான நேரத்தில் உறுதுணையாக இருந்து அவர்களுடைய தூதுத்துவத்தை எடுத்து கூறுவதற்கு பல வகைகளில் தியாகம் செய்தார்கள். அவர்களுடைய பொருட்கள் அவர்களுக்காகவே தியாகம் செய்தார்கள். மேலும் அறப்போரில் கஷ்டங்களில் பங்கெடுத்து தனது உயிராலும் பொருளாலும் உதவி ஒத்தாசை செய்து வந்தார்கள். சுப்ஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், மக்கள் என்னை நிராகரித்த பொழுது கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்னை நம்பினார்கள். மக்கள் என்னை பொய்ப்பித்த பொழுது கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்னை உண்மைப்படுத்தினார்கள். சுப்ஹானல்லாஹ். மக்கள் என்னை ஒதுக்கிய பொழுது அவர் என்னை தனது பொருட்களிலும் சேர்த்து கொண்டார்கள். அல்லாஹ் தஆலா அவர் மூலமாகத்தான் எனக்கு குழந்தைகளை கொடுத்தான். சுப்ஹானல்லாஹ். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இல்லாத மற்ற மனைவிகள் மூலம் எனக்கு குழந்தைகள் இல்லாமல் அல்லாஹ் தஆலா செய்துவிட்டான். முஸ்னத் அஹமத் என்ற நூலில் உள்ளது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். அல்லாஹ்வின் தூதரே, இதோ ஹதீஜா தம்முடன் ஒரு பாத்திரத்தில் உணவு எடுத்துக்கொண்டு உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் உங்களிடம் வந்தவுடன் அவருக்கு அவருடைய இறைவனுடைய தரப்பிலிருந்தும் என் தரப்பிலிருந்தும் சலாம் கூறி சொர்க்கத்தில் கூச்சல் குழப்பமோ களைப்போ காண முடியாத முத்து மாளிகை ஒன்று அவருக்கு கிடைக்க இருப்பதாக நற்செய்தி சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். சஹீஹுல் புகாரி. அடுக்கடுக்கான துயரங்கள். சில நாட்களுக்குள் துக்கம் தரும் இந்த இரு நிகழ்ச்சிகளும் நடந்து முடிந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் வேதனையால் துடிதுடித்தது. தொடர்ந்து சமுதாயத்தவர்களும் துன்பங்களை தந்தார்கள். அபு தாலிபின் மரணத்திற்கு பிறகு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துயரத்திற்கு மேல் துயரம் அதிகரித்தது. முற்றிலும் நிராசரையாகி தாயிப் நகரை மக்களையாவது அழைப்பை ஏற்றுக்கொள்வார்கள் அல்லது ஆதரவு அளிப்பார்கள் என்று தாயிபை நோக்கி பயணமானார்கள். ஆனால் அங்கு அவர்களுக்கு ஆதரவு அளிப்பவர்களோ உதவி செய்பவர்களோ இல்லை. மாறாக அந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூட்டத்தார்கள் கொடுக்காத நோவினைகள் அவர்களுக்கு கொடுத்து வந்தார்கள். கல் நெஞ்சம் கொண்ட அந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடித்து அடித்து துன்புறுத்தினார்கள். மக்காவாசிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொடுமைப்படுத்தியது போல அவர்களது தோழர்களையும் கொடுமைப்படுத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருக்கமான தோழரான அபூபக்கருக்கும் இந்த கொடுமைகள் நிகழ்ந்தன. இதனால் அவரும் மக்காவை விட்டு ஹபசாவிற்கு செல்ல வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். மக்காவை விட்டு வெளியேறி பர்குல் கிமாத் என்ற இடத்தை அடைந்த பொழுது அவரை துஹுன்னா என்பவர் சந்தித்து மீண்டும் அவருடைய பாதுகாப்பில் அவரை மக்காவிற்கு அழைத்துச் சென்றார். சஹீஹுல் புகாரி. இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், அபு தாலிபின் மரணத்திற்கு பிறகு அவர்கள் வாழ்நாளில் கொடுக்க முடியாத வேதனைகளை குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து வந்தார்கள். ஒரு முறை குறைஷி மடையர்களில் ஒருவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலை மீது மண்ணை வாரி இறைத்தான். வீட்டுக்குள் நுழைந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலை மீது மண்ணிருப்பதைக் கண்ட அவர்களுடைய மகளால் ஒருவர் அழுதவர்களாக அதனை அகற்றினார்கள். எனது அருமை மகளே, அழுகாதே, நிச்சயமாக அல்லாஹ் உனது தந்தையை பாதுகாப்பான். அபு தாலிப் மரணிக்கும் வரை நான் அதிகம் வெறுக்கும் ஒன்றை குறைசிகள் எனக்கு செய்ததில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்னு ஹிசாம். இவ்வாறு இந்த ஆண்டில் தொடர்ந்து துயரங்கள் இருந்து கொண்டே இருந்ததால் இந்த வரலாற்றில் ஆமுல் ஹுஸ்னு துயர ஆண்டு என்று இந்த ஆண்டை குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஹிஜ்ரத்துக்கு முன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடு மக்காவில் இருந்தது. அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி ஹதீஜா பின்த் குவைலித் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது 25வது வயதில் 40வது வயது நிரம்பிய ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணம் முடித்தார்கள். அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை வேறு யாரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்யவில்லை. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் பிறந்தார்கள். ஆண் குழந்தைகள் யாரும் உயிரோடு இல்லை. பெண் பிள்ளைகள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, ருஹையா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஆகியோர்களாகும்.
ஹிஜ்ரத்துக்கு முன்பாக அபுல் ஆஸ் இப்னு ரபீஆவுக்கு ஜெய்னபை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணம் முடித்து வைத்தார்கள். இவர் ஜெய்னபுடைய சிறிய தாயாருடைய மகனாவார். ருஹையா, உம்மு குல்சும் ஆகிய 2 பேரையும் ஒருவர் பின் ஒருவராக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மணம் முடித்து வைத்தார்கள். பத்ரு, உஹது போர்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மணம் முடித்து வைத்தார்கள். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஹசன், ஹுசைன், ஜெய்னப், உம்மு குல்சும் என்று 4 குழந்தைகள் இருந்தார்கள். மற்ற முஃமின் பெண்களை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல காரணங்களை முன்னிட்டு 4க்கும் மேற்பட்ட திருமணங்கள் செய்வது ஆகுமானதாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 13 திருமணங்கள் செய்திருந்தார்கள். அதில் ஹதீஜாவும் ஏழைகளின் தாய் என புகழப்பட்ட ஜெய்னப் பின் குசைமாவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உயிரோடு வாழ்ந்த காலத்திலேயே மரணமடைந்து விட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஏனைய 9 மனைவிமார்களில் உயிரோடு இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமானார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மற்ற 2 பெண்களை மணம் முடித்து விட்டு பிறகு பிரிந்து விட்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒருவர்தான் கன்னி பெண்ணாக இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை மிகவும் நேசித்தார்கள். அவர்கள் மிகவும் அறிவு ஞானமுள்ளவர்களாக இருந்தார்கள். ஏனைய உணவுகளை விட ஷரீத் என்ற உணவுப் பொருட்கள் சிறந்ததைப் போல ஏனைய பெண்களை விட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிகவும் சிறப்பானவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஹிஜ்ரி 57 அல்லது 58ஆம் ஆண்டு ரமலான் பிறை 17இல் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மௌத்தாகிவிட்டார்கள். ஜன்னத்துல் பக்கியில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். வறுமையிலும் நெருக்கடியிலும் வாழ்ந்தபோதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் முகம் சுளித்ததோ மனம் வருந்தியதோ முறையீடு செய்ததோ கிடையாது. சுப்ஹானல்லாஹ். ஆம், அவர்களும் மனிதர்கள் தானே. இவ்வாறு ஒரே ஒரு முறை நிகழ்ந்தது. அதை அல்லாஹ் தாலா கண்டித்து ஒரு வசனத்தை இறக்கினான். நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய மனைவிகளை நோக்கி நீங்கள் கூறுங்கள், நீங்கள் இந்த உலக வாழ்க்கையிலும் அதன் அலங்காரத்தை மட்டுமே விரும்புவீர்களே ஆனால் வாருங்கள், உங்களுக்கு எதுவும் கொடுத்து நல்ல முறையில் தலாக் கொடுத்து உங்களை நீக்கிவிடுகின்றேன். அன்றி நீங்கள் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் மறுமை வாழ்க்கையும் விரும்புவீர்களே ஆயின் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு இத்தகைய நன்மையை கருதுபவர்களுக்கு மகத்தான நற்கூலியை தயார்படுத்தி வைத்திருக்கின்றான். அல் குர்ஆன் 33வது சூரா 28, 29 ஆகிய வசனங்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியர்கள் அனைவரும் அல்லாஹ்வையும் அவனது தூதர்களையும் தேர்ந்தெடுத்து தங்களது உயர்ந்த பண்புகளையும் சிறந்த குணங்களையும் நிலைநாட்டினார்கள். அவர்களில் எவரும் உலகத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளவில்லை. சுப்ஹானல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியர்களுக்கு இடையில் அவர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருந்தும் பொதுவாக சக்களத்திகள் மத்தியில் இருக்கும் சண்டை சச்சரவுகள் ஏற்படவில்லை.
அவர்களும் மனிதர்கள் என்ற அடிப்படையில் ஒரு சில நிகழ்வுகள்தான் நடந்தன. அதையும் அல்லாஹ் தாலா கண்டித்து விட்டான். அத்தியாயம் தஹரீமின் துவக்கத்திலிருந்து 5 வசனங்கள் வரை இதை பற்றி அல்லாஹ் தாலா கூறியிருக்கின்றான். இறுதியில் பலதார மணங்களின் அடிப்படையை பற்றி ஆழமாக நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. இந்த பலதார மணங்களை கடுமையாக விமர்சிக்கும் ஐரோப்பியர்களுடைய வாழ்க்கையையும் அவர்கள் படும் சிரமங்களையும் துன்பங்களையும் அவர்கள் புரியும் குற்றங்களையும் செய்யும் அசிங்கங்களையும் இந்த நேரிய அடிப்படையிலிருந்து விலகியதால் அவர்கள் அனுபவிக்கும் மன உளைச்சல்களையும் துயரங்களையும் ஆழிய கண்ணோட்டத்தோடு ஆராய்ந்து பார்த்தால் பலதார மணம் மிக அவசியமானதும் இன்றியமையாததும் மிக சரியான தீர்வு என்றும் விளங்கிக் கொள்ளலாம். அறிவுடையவர்களுக்கு இதில் நல்லதொரு படிப்பினை உண்டு. பண்புகளும் நற்குணங்களும். வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத வகையில் அழகிய பண்புகளையும் சிறந்த குணங்களையும் கொண்டவர்களாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். மக்களுடைய உள்ளங்களில் ஆழத்தில் அவர்கள் கண்ணியம் வேரூன்றி இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்க மக்கள் தங்களையே அர்ப்பணித்துக் கொண்டார்கள். இது போன்றதொரு மரியாதையையும் மதிப்பையும் வேறு எவரிடமும் இவ்வுலகம் கண்டதில்லை. அவர்களோடு வாழ்ந்தவர்கள் அவர்களை ஆழமாக நேசித்தார்கள். தங்களின் கழுத்துக்கள் வெட்டப்படுவதை கூட பொருட்படுத்த மாட்டார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நகத்துக்கு ஒரு இடையூறு ஏற்படுவதை கூட பொறுத்து கொள்ள மாட்டார்கள். சிறந்த பண்புகளும் அழகிய குணங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்தது. அதைத்தான் தோழர்களுடைய இந்த நேசத்திற்கே காரணமாக இருந்தது. நபி அவர்களுடைய குணங்களையும் பண்புகளையும் முழுமையாக நம்மால் விவரிக்க முடியாது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரகாசமான முகமுடையவர்கள், அழகிய குணம் பெற்றவர்கள், வயிறோ தலையோ பெருத்தவர்கள் அல்ல, தலை சிரித்தவர்களும் அல்ல, கவர்ச்சி மிக்க பேரழகு உடையவர்கள், கருத்த புருவம் கொண்டவர்கள், நீண்ட இமைமுடி பெற்றவர்கள், கம்பீர குரல் வளம் கொண்டவர்கள், உயர்ந்த கழுத்துள்ளவர்கள், கருவிழி கொண்டவர்கள், மை தீட்டியது போல கண்ணுள்ளவர்கள், வில் புருவம் கொண்டவர்கள், கூட்டு புருவம் கொண்டவர்கள், கருண்ட தலைமுடி கொண்டவர்கள், அவரது அமைதி கம்பீரத்தை தரும் ஒளி இலங்கும் பேச்சுடையவர்கள், தூரமாக பார்த்தால் அழகும் வனப்பும் பெற்றவர்களாக திகழ்வார்கள், அருகில் சென்றால் பழக இனிமையானவர்கள், நட்பண்பாளர், நாவலர், தெளிந்த நடையுடைய பேச்சாளர், நீளமாகவோ சுருக்கமாகவோ இல்லாமல் நடுத்தரமான சொல்லாற்றல் பெற்றவர்கள். அவருடைய மொழி மணிமாலை உதிர்வது போல அவர்களுடைய பேச்சு இருக்கும். நடுத்தர உயரமுடையவர்கள், பார்வைக்கு நெட்டையாகவோ குட்டையாகவோ இருக்க மாட்டார்கள். இரண்டுமே கிளைகளுக்கு இடையிலுள்ள ஒரு கிளையை போன்றவர்கள். மூவர் குழுவில் பளிச்சென தெரிபவர்கள், சிறந்த கண்ணியம் வாய்ந்தவர்கள், நண்பர்கள் புடைசூழ இருப்பவர். அவர்கள் உரைத்தால் யாவரும் செவிமடுக்கின்றார்கள். அவர்கள் ஆணையிட்டால் நிறைவேற்ற விரைகின்றார்கள். சுப்ஹானல்லாஹ்.
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிவிடைக்குரியவர்கள், மக்கள் கூட்டம் பெற்றவர்கள், கடுகடுப்பானவரும் அல்ல, பிறரை குறை கூறுபவரும் அல்ல, மதிப்புமிக்கவர்கள். சுப்ஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அவர்களுடைய மனைவிமார்களை பற்றியும் நாம் இந்த பயானில் பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இனி வரும் பயான்களில் அவர்களை பற்றி மிகவும் விவரமாகவும் தெளிவாகவும் பார்க்கலாம். இதுவரை பொறுமையாக அனைவரும் கேட்டதற்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. நமது பயான்களை கேட்டு அதன்படி அமல் செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. பயான்களை கேட்பது மட்டுமல்லாமல் அதனை பிறருக்கும் எத்தி வையுங்கள். அதன் மூலம் ஒருவர் பயனடைந்தாலும் அதற்குரிய கூலி உங்களுக்கு மறுமை நாள் வரை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா நம்முடைய வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை பயான் கேட்டோம். இப்பொழுது குர்ஆன் மூலம் அல்லாஹ் தாலாவிடம் சில துவாக்களை கேட்கலாம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். எனக்கு அல்லாஹ் போதுமானவன், வழிபடுவதற்குரிய நாயன் அவனையன்றி வேறு யாரும் இல்லை. அவன் மீதே நான் பரிபூரண நம்பிக்கை கொண்டுள்ளேன். அவன்தான் மகத்தான அரியாசனத்தின் அர்ஷுடைய அதிபதி. 9வது சூரா 129வது ஆயத்து. நாங்கள் அல்லாஹ்வையே பூரணமாக நம்பி அவனிடமே எங்கள் காரியங்களை ஒப்படைத்துக் கொண்டோம். யா அல்லாஹ், அநியாயம் செய்யும் மக்களின் சோதனைகளுக்கு எங்களை ஆளாக்கி விடாதே. ஆமீன். 10வது சூரா 85வது ஆயத்தில் கூறியுள்ளான். 86வது ஆயத்து, எங்கள் இறைவனே, இந்த காபிர்களுடைய மக்களிடமிருந்து உன் அருளினால் எங்களை நீ காப்பாற்றுவாயாக. ஆமீன். 20வது சூரா 25 முதல் 28 வரை உள்ள ஆயத்துக்கள். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயசிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. யா அல்லாஹ், எனக்காக என் நெஞ்சத்தை நீ உறுதிப்படுத்தி விரிவாக்கி தந்தருள்வாயாக. ஆமீன். என் காரியத்தை எனக்கு எளிதாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன். என் நாவிலுள்ள முடிச்சுக்களை அவிழ்ப்பாயாக. ஆமீன். என் சொல்லை அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக இதனை செய்வாயாக. ஆமீன். இந்த துஆவை மூசா நபி அவர்கள் கேட்டது நமக்கு படிப்பறிவு நன்றாக வருவதற்காகவும் ஞாபக சக்தி அதிகப்படுத்தவும் இந்த துஆவை அதிகம் அதிகமாகவும் ஓதிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு 11 முறை ஓதிக்கொண்டால் கல்வி ஞானம் பெருகும், ஞாபக சக்தியும் பெருகும் இன்ஷா அல்லாஹ். இத்தோடு ரப்பி ஜித்னி இல்மா, இறைவா கல்வி ஞானத்தை எனக்கு அதிகப்படுத்துவாயாக என்ற இந்த துஆவையும் சேர்த்து ஓதிக்கொள்ள வேண்டும். 20வது சூரா 114வது ஆயத்தாக இது குர்ஆனில் இடம்பெற்றிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் ஹிதாயத்தை தந்தருள்வானாக. 21வது சூரா 83வது ஆயத்தில் அல்லாஹ் தாலா ரப்பி அன்னி மஸ்ஸன்னியல் துர்ரு அன்த அர்ஹமுர் ராஹிமீன், நிச்சயமாக என்னை நோயிலான துன்பம் தீண்டியிருக்கின்றது, இறைவனே கிருபையாளர்களெல்லாம் மிகவும் கிருபையாளனாக நீ இருக்கின்றாய் என்ற துஆ உள்ளது. நம்முடைய நோய் தீர்வதற்காக இந்த துஆவை ஓதிக்கொண்டால் அல்லாஹ் தாலா நம்முடைய நோய்களை நீக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். மேலும் எந்த ஒரு துஆவை ஆரம்பிக்கும் பொழுதும் முதலில் அல்ஹம்து சூராவை ஓதி அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறிய பிறகு துஆக்களை கேட்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். மேலும் இந்த துஆ, அதாவது 21வது சூரா 87வது ஆயத்தில் உள்ள லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன், வணக்கத்திற்குரிய நாயன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரரில் ஒருவனாக ஆகிவிட்டேன் என்று இந்த துஆவை ஓதி துஆ செய்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வான். அதே போல துஆ செய்து முடிந்த பிறகும் அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறியே முடிக்க வேண்டும். அல்லாஹ் தாலா நம் அனைவருடைய துஆக்களையும் ஏற்றுக்கொள்பவனாக இருக்கின்றான் இன்ஷா அல்லாஹ். துஆக்களுக்கு ஆமீன் கூறி இன்ஷா அல்லாஹ் குர்ஆனின் மூலமாக அல்லாஹ்விடம் நாம் துஆ செய்து நம்முடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா தந்தருள்வானாக. ஆமீன். கேட்டதை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அனைவரும் பயான்கள் கேட்டு அதன்படி அமல் செய்து எங்களுக்காகவும் துஆ செய்யுங்கள். அனைத்து முஃமினான முஸ்லிமான அனைவருக்கும் துஆ செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா நம் அனைவருடைய ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றி வைப்பானாக. இதுவரை பொறுமையாக பயான் கேட்டதற்கு உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.